அப்போ இவங்க ரெண்டு பேருமே கூட்டு கலவாணியாக இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் காட்டிக்க மாட்டாங்க. அதனால பிஜேபி இதை பேசுகிறாங்க. பள்ளிக்கரணையில் வந்து பண்ணக்கூடிய ஆக்கிரமிப்புன்றது வந்து தென் சென்னைக்கு மிகப்பெரிய பேராபத்தாக முடியும்.
இப்போ சமீபத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்ல திரு சீமான் அவர்கள் குரல் குறைந்து ஒலிக்கிறது, திரு திருமா அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயமாகட்டும், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய சிபிஐ விசாரணைக்கு இதற்கு அவர்கள் குரல் ஒலிப்பதில்லையே, ஏன்?
தாமாக முன் வந்து சரணடைந்த அவர்களை வந்து நீங்கள் எப்படி என்கவுண்டரில் போட்டு நீங்கள் ஓடி தப்பிச்சு போனாங்கன்னு சொல்லுவீங்க.
குற்றவாளியை என்கவுண்டர். Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு அரசியல் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு சாவித்ரி கண்ணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
பள்ளிக்கரணையினுடைய அந்த ராம்சார் நிலங்கள், அந்த நிலங்களை வந்து அறப்போர் இயக்கம் தொடர்ந்து சொல்கிறாங்க, இது வந்து ராம்சார் நிலங்கள் நீங்கள் அறிவித்தது தான், அப்படி இல்லைன்னு சாதாரணமாக கடந்து போகிறாங்க. அதே மாதிரி நகராட்சித்துறையில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் தான் ஃபஸ்ட்டு எழுதுகிறாங்க, இப்போ அது பேசுபொருளாக இருக்குது. அங்கே ஒவ்வொரு பணிக்கும் 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் பெறப்பட்டதாக தகவல் வருகிறது. இது இடி வந்து லெட்டர் எழுதுறாங்க எங்கள் டிஜிபிக்கு, நீங்கள் இது விசாரிக்கணும் அப்படின்னு. இதில் ஒன்றும் பெரிய ஊழல் இல்லை அப்படின்னு அப்படியே கடந்து போகிறாங்க. திரு கே நேரே அதை வந்து ரொம்ப சாதாரணமாக கடந்து போகிறாங்க. இப்போ இந்த விஷயங்களில் எந்த அமைப்புகளாவது இது தீவிரமாக இது செயலாற்றுமா?
சார். செயலாற்றணும் சார் கண்டிப்பாக வந்து நீங்கள் பள்ளிக்கரணையை வந்து ஏற்கனவே ஏராளமான ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. பள்ளிக்கரணையில் வந்து பண்ணக்கூடிய ஆக்கிரமிப்புன்றது வந்து தென் சென்னைக்கு மிகப்பெரிய பேராபத்தாக முடியும். ஏன்னா அது வந்து மிக மிக முக்கியமாக, ஆமாம் ஆமாம், ஏற்கனவே அதை ரொம்ப ஸ்பாயில் பண்ணியிருக்கீங்க.
ஏற்கனவே நிறைய குப்பை கொட்டும் இடமா தான் வச்சிருக்கு.
இருக்கிறதே கொஞ்சம் போல அது உயிர்ப்பாக இருக்கிறது கொஞ்சமான இடத்துல தான் அது இருக்க உயிர்ப்பாக. நீங்கள் நியாயப்படி பார்த்தீங்கன்னா தரமணி சிபிடியிலிருந்து அதோட இடம் தான் பள்ளிக்கரணையோட இடம் தான். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இடம் தான் இருக்கும். அப்படி மெல்ல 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 சுருங்கி சின்ன இடத்துல தான் இருக்கு. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இருக்கிற குறைந்தபட்ச இடத்தையாவது வந்து கண்டிப்பாக காப்பாற்றணும். இது சர்வதேச விதிமுறைகள் படி இதுவரைக்கும் பண்ணதே அட்டோலி. இது அதிமுக ஆட்சியும் பண்ணியிருக்கு, கடந்த காலத்தில் திமுக ஆட்சியும், ரெண்டு பேருமே வந்து அங்கே ஆக்கிரமிப்புக்கு வந்து துணை போயிருக்காங்க. இனியும் வந்து இந்த ஆக்கிரமிப்பு பண்ண முடியாதுன்ற அளவுக்கு சுச்சுவேஷன் மோசமாக இருக்காங்க, சுற்றுச்சூழல் ரொம்ப மோசமாக இருக்கு. ஏன்னா அப்போ அதை வந்து அந்த குறைந்தபட்ச ஒரு இதாவது நீங்கள் காப்பாற்றணும், அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
தார்மீகத்தை எடுத்துக்கணும்.
இப்போ அதில் நடக்கிற முறைகேடுகளை வெளிப்படுத்தினாலும் அதை வந்து நீங்கள் வந்து எங்கள் அறப்போர் இயக்கம் என்னென்ன பண்ண முடியும் அவங்களால? ஒரு தன்னார்வ இயக்கம், ஏன்னா ஒரு சில நூறு பேர்கள் இருக்கிற இயக்கம், அவங்களுக்கு என்ன சக்தி இருக்குது சொல்லுங்க. பெரிய அரசியல் கட்சிகள் இதை கையில் எடுக்கணும். பெரிய அரசியல் கட்சிகள் கம்யூனிஸ்டுகளே இதை எடுக்க மாட்டேங்கிறாங்களே, அவங்களுக்கு தான் நல்லா தெரியும். இந்த அவங்களுக்கு தான் நல்லா தெரியும்.
அதே மாதிரி நகராட்சி நிர்வாகத்துறையில் இது மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதையும் எதிர்கட்சி எடுக்காமல் இருக்குன்றீங்க?
எடுக்காம இருக்காங்க. ஏன்னா நகராட்சி ஊழல்களில் வந்து கைதேர்ந்த கட்சி அதிமுக. வேலுமணி பண்ணாத ஊழல் கிடையாது. வேலுமணி செஞ்சதை அப்படியே இப்போ நீடிச்சு KN Nehru பிரமாதமாக பண்றாரு. அவர் என்னென்னலாம் பண்ணாரு, என்ன 10 ரூபா பெனாயில 100 ரூபா 120 ரூபா பில்லு போட்டு எடுத்ததுன்னு சொன்னார். அதே தான் KN Nehru செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே வழிகாட்டுதல அதே அதிகாரிகளை வச்சுதான் பண்ணிட்டு இருக்காரு. சரிங்களா? அப்ப இவங்க ரெண்டு பேருமே கூட்டு கலவாணியா இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் காட்டிக்க மாட்டாங்க. அதனால பிஜேபியில பேசுறாங்க.
இப்போ சமீபத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்ல திரு சீமான் அவர்கள் குரல் குறைந்து ஒலிக்கிறது. அதே மாதிரி பல விஷயங்கள்ல திரு திருமா அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயமாகட்டும், அப்புறம் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஒரு சிபிஐ விசாரணைக்கு ஒரு கோர்ட்டு எவ்வளோ சொல்லியும் இவங்க இந்த அதிகாரி கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதற்கு அவர்கள் குரல் ஒலிப்பதில்லையே, ஏன்?
சார், இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கிறவர் வந்து ஒரு நல்ல ஒரு தலித் தலைவர். அம்பேத்கர் மேலையும் பௌத்தத்து மேலையும் ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். கொள்கை பிடிப்போடு இருந்தார். தனித்தன்மையோட ஒரு கட்சியை நடத்தினார். தலித்துகள் மத்தியில் ஒரு மரியாதை அவருக்கு இருந்தது. அப்படிப்பட்டவர் வந்து கொன்று போட்டிருக்காங்க. அந்த விஷயத்துல வந்து அந்த குடும்பத்துக்கு ஆதரவாகவும் அந்த இயக்கத்துக்கு ஆதரவாகவும் இருக்க வேண்டியது விடுதலை சிறுத்தைகளுடைய கடமை, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனுடைய கடமை. ஆனால் அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே அவங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், அவர் இருந்த ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே வந்து அவங்க ஒரு பெரிய பேரணி நடத்துறாங்க, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டு. அந்த பேரணியில கலந்துட்டு 1500 பேர் மேலேயும் வந்து கேஸ் போட்டாங்க டிஎம்கே ஆட்சி. அந்த அம்மாவுடைய பொற்கொடியோட 2 வயசு குழந்தை உட்பட வந்து அந்த கேஸ்ல வந்து பேர் சேர்த்தாங்க.
இன்க்ளூட் நீலம் பண்பாட்டு இயக்கம் ரஞ்சித் செஞ்சார்.
நீலம் பண்பாட்டு இயக்கத்தை. இப்ப ரஞ்சித்தும் வாயை பொத்திட்டு இருக்காரு. அன்னைக்கு ரஞ்சித்து அத்தனை கேள்விகளை அடுக்கினார் திமுக அரசு மேல. ஏன்னா இவ்வளவு ஒரு முக்கியமான தலைவரை பலி கொடுத்துட்டு விசாரணையை வேற பக்கம் திசை திருப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே சந்தேகத்துக்கு இடமா தான் இருக்கு. தாமாக முன் வந்து சரணடைந்த அவர்களை வந்து நீங்க எப்படி என்கவுண்டர்ல போட்டு நீங்க ஓடி தப்பிச்சு போனாங்கன்னு சொல்லி வெக்கமா இல்லையா?
குற்றவாளியை என்கவுண்டர்,
யாராவது ஒத்துக்குவாங்களா?
யாரோ ஒருத்தரை இந்த திமுக அரசு காப்பாற்ற துடிக்கிறது, யாரை காப்பாற்ற துடிக்கிறதுன்னு திரு அன்புமணி கேட்கிறார்.
ஆமா,
அதுல எது அந்த கேள்வியில் நியாயம் இருக்கிறதா பாக்குறீங்களா?
அந்த கேள்வியில நியாயம் இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் நினைக்கிறாங்க. அது எல்லாருக்குமே எல்லாருடைய மனசுலையுமே இருக்கு. இந்த விஷயத்துல வந்து கிட்டத்தட்ட 2 பேர் வந்து செத்துட்டாங்க. இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, ஒருத்தர் சிறைச்சாலையிலேயே நோய்வாய்ப்பட்டு செத்துட்டார்.
அப்புறமேலு 2 பேரை வந்து பிடிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த ஆட்சியாளர்கள், நான் சொல்கிறேன், காவல்துறை வந்து தமிழக காவல்துறை வந்து ரொம்ப ஆக்டிவானவங்க, ரொம்ப செயல்திறன் உள்ளவங்க. ஆனால் அவர்கள் சுதந்திரமாக அவர்களை இயங்க அனுமதித்தால் போதும், அவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி சுதந்திரமாக அவங்களை செயல்பட விடுவதற்கான ஆட்சி தலைமை இங்கே இல்லை. அதுதான் பிரச்சனை. காவல்துறை என்பது யார் ஆட்சியாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய மனப்போக்குக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்பட முடியும். இல்லாட்டி அவங்க வந்து யார் எந்த ஒரு டிஜிபி வந்தாலும் ஆட்சியாளர்களுக்கு எதிராக அவரால் ஒன்றுமே செயல்பட முடியாது. ஆட்சியாளர்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வந்து இயங்க முடியும். இப்போ அதே மாதிரி தான் இந்த டிஜிபி விவகாரத்தில் வந்து என்ன, அடுத்த ரேங்க்ல யார் இருக்கிறாங்களோ அவங்களை டக்குன்னு பரிந்துரை பண்ணியிருக்கலாம். இவங்க வந்து தேவையில்லாமல் 9வது இடத்துல இருக்கக்கூடிய அவரை வந்து இன்னைக்கு பொறுப்பு டிஜியாக போட்டிருக்கிறாங்க, டிபிஜியாக போட்டிருக்கிறாங்க.
பொறுப்பு
எப்படி நீங்கள் வந்து அதை வந்து அலோவ் பண்ணுவாங்க சொல்லுங்க? அப்போ இது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டிச்சிருக்காங்க, நீங்கள் இப்படியே பொறுப்பு டிஜிபி வச்சு நீங்கள் வந்து காலம் தள்ள முடியாதுன்னு சொல்லி. இப்போ எலெக்ஷன் நெருங்கி வருதுன்னா தேர்தல் கமிஷன் பொறுப்பெடுத்துக்கிச்சுன்னா அவங்க டிசைட் பண்ணுறதுதான் யார் டிஜிபி அப்படின்றது. அப்போ வந்து திமுக அரசும் தலையிட முடியாது, பிஜேபி அரசும் தலையிட முடியாது.
இல்லை, அதுக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சிருவாங்க. அவங்களுக்கு முக்கியம் இல்லையா, தேர்தல் முக்கியம் இல்லையா?
இல்லை, அதான் அது செய்யறதா இருந்தால் அது காலாகாலத்தில் செய்யணும். நீங்கள் செய்யாமலே இவ்வளவு தூரம் காலம் தாழ்த்துவதை பார்க்கும்போது நீங்கள் செயல்திறனற்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தெளிவற்று இருக்கிறீர்கள். அந்த சூழல் யார் பயன்படுத்திக்குவாங்கன்னா மறுபடியும் தேர்தல் கமிஷன் கிட்ட போயிடுச்சுன்னா தேர்தல் கமிஷன் ஏற்கனவே யாருக்கு சாதகமாக செயல்படுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதுக்கு நீங்களே வந்து வாய்ப்பு கொடுக்குற மாதிரி தான்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.